நான் இன்னைக்கு பேச போற தலைப்பை வச்சு ஒரு சினிமா எடுத்தாலோ இல்ல ஒரு நாடகம் தயாரிச்சாலோ ஒரு நக்கல் பண்ணாலோ ஒரு நையாண்டி பண்ணாலோ ஒரு தெருக்கூத்து ஆடினாலோ ஒரு கருத்தரங்கத்துல இந்த மாதிரி முழங்கினாலோ சும்மா ரேஸ் குதிரை கணக்கா அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பி பார்க்காம விறுவிறுப்பா சுறுசுறுப்பா கலகலப்பா அந்த நிகழ்ச்சியே களை கட்டுங்க.
ம் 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 ஆ
இந்த அளவுக்கு நான் பில்டப் பண்ணும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும் நான் என்னத்த பேச போறேன்னு.
என்ன சொல்லுங்க?
நான் பேச வந்திருக்கிறது மாமியார் மருமகள் உறவை பத்தி தாங்க.
குடும்பம் என்பது ஒரு குழப்பமான விஷயம்.
ஏ கோயில் கோயில்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க நீ.
இல்லை, அது ஒரு குழப்பமான விஷயம்.
ஆ ஆ
குழப்பமாக இருக்கணும்னு நான் விரும்பலை.
சரி,
ஆனால் குழப்பமாக இருக்கிறத சொல்லாமல் விட போகிறதும் இல்லை. இது உங்களுக்கு ஒன்றும் குழப்பம் இல்லையா? நான் ஒரே விஷயம் கேட்குறேன். இப்போ இந்த கோயில்னு சொன்னவங்களை பார்த்து கேட்குறேன்.
ஆ கேளுங்க.
இந்தியாவில் ஜோசியக்காரங்க நிறையா இருக்காங்க, ஜாதகக்காரங்க நிறையா இருக்கிறாங்க. இப்போ கம்ப்யூட்டர் ஜாதகம் வரைக்கும் வந்துருச்சு.
ஆமாம்.
யார் போனாலுமே நீ நல்லா இருக்கிற பார்க்க வேண்டியது திரும்பி போகணும் எந்த ஜோசியக்காரன் சொன்னது கிடையாது. உன் குடும்பத்தில் குழப்பம் இருக்கு, வர்ற ஆடி மாதம் வரைக்கும் பிரச்சனை தீராதுன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறான். இந்த உட்காந்துருக்கார் பத்தியில பார்த்த சாரதி என்னோட இனிய நண்பர்.
சரி, ஆமாம்.
அவர் வீட்டுக்கு போயிருந்தேன்.
அவர் நீங்கள் போயிருந்தீங்க. ஆ
ஆமா, அஞ்சு பவுன ஒரு ஒரு செயின் போட்டு தொங்க போட்டிருந்தார். அஞ்சு பவுனு அஞ்சு பவுனு செயின்.
ஆ சரி,
அதில் ஒரு டாலரில் அவர் மனைவி படத்தை போட்டிருந்தார்.
டாலரில்.
டாலர். நான் சொன்னேன், முருகன் படத்தை போடுவாங்க, மாரியாத்த படத்தை போடுங்க, உன் மனைவி படத்தை போட்டிருக்கே அந்த அளவுக்கு பிரியமா என்ன, நீ ஒரு ஆள்.
ஆ
இது போட்ட பிறகுதான் என்னை பேய் பிசாசு காத்து அறுப்பு எதுவுமே அண்டலை அப்படின்னாரு.
சரி, சவாஸ் சவாஸ்.
அதனால தான் கண்ணதாசன் சொன்னார், தேவன் ஒரு பாதை, தேவி ஒரு பாதை, குழந்தை ஒரு பாதை, காலம் செய்யும் பெரும் நீலை, குடும்பம் ஒரு கதம்பம், பல வண்ணம் பல வண்ணம், தினமும் மதிமயங்கும் பல எண்ணம் பல எண்ணம்.
ஆ சரி
குடும்பம் என்பது ஒரு குழப்பம்.
ஐயா பார்த்த சாரதி, அந்த டாலர் போட்டிருக்கேளா?
நான் சொல்ல முடியல, ஒரு சொல்றாரு. ஆசை தீர சாப்பிட்டவனும் கிடையாது, அழுக்கு தீர குளிச்சவனும் கிடையாது, சாப்பிட்டவனும் கிடையாது, குளிச்சவனும் கிடையாது.
ஆசை தீர அழுக்கு தீர குளிச்சவனுங்க. சரி,
இதே மாதிரி உறவுகளை முழுசா புரிஞ்சிட்டவன் ரெண்டே பேர்.
யார் யார்?
ஒருத்தன் பைத்தியக்காரன், ஒருத்தன் பிறக்கவே இல்லை. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் ஏன்டா கல்யாணம் பண்ணிட்டேன்னு எனக்கு புத்தியே வருது.
புத்தி இருந்தால் தான் கல்யாணமே பண்ணியிருக்க மாட்டோமே.
ரெண்டு புள்ள பிறந்துச்சு, அதுக்கப்புறம் தான் ஏன்டா பெத்தோன்னு நினைச்சு.
சரி, பெத்த பிறகு ஏண்டா பெத்தோம்னு இருக்கு.
இன்னொரு வார்த்தையும் சொன்னாங்க, கேட்டீங்களா? ஒரு அம்மா மனைவி சொல்லே மந்திரமா.
என்ன? ஆமா, ஒரு அம்மா யார் அது?
இல்லை இல்லை, அதாவது அந்த பக்கம் பேசினாங்க ஒரு அம்மா.
அந்த அம்மாவை பார்த்த சாரதி இவர் தான். புரியுதுங்களா? லீலாவை பார்த்த சாரதி இவர் தான். அந்த பேய் டாலர் போட்டிருக்கவர் இவர் தான். பேய் அதுதான்.